நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான காங்கேயம் வண்டி மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. சவாரி மாடுன்னு இருக்காங்க. ரேக்லா மாடுங்களா? மாடு பாக்குறது நல்லா நெட்டு போக்கா இருக்கு. ஏன்னா குன்னூர்ல ஓடுனதுங்களா? சரி சரிங்க. மயிலை நிறத்துல சேர்ற மாடு. பல்லு சேர்ந்துருச்சானா? முளைப்பல்லு. முளைப்பல்லு பாக்குறதுக்கு நல்லா அட்டகாசமா இருக்கு. இந்த மாதிரி ரேக்லா மாடுகள் வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்தா வாங்க. நீங்க எப்படி வளர்த்து கொண்டாடுறீங்களா வியாபாரியா? கொடுக்குற கதை வளர்த்தி கொண்டாடுறீங்களா? என்னங்க அப்படியே புடிங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாங்களா?
இல்லைங்க. வாங்க.
ரேக்லா பழக்கத்தோட எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
நான் எங்கிட்ட ஒரு 3 எண்ணம் இருக்கு.
3 உருப்படி இருக்கு.
ஆமா.
சரி, ஒரு நம்பர் தர முடியுங்களா?
எச்சா இருக்குது, போய் சொல்லக்கூடாது, எச்சா சொல்லு.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
3 தான் இருக்குங்க, 3 காலம்.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. ரேட் நம்பர் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க.
ஆமா. 98ங்க 42 60ங்க 54 85.
நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க?
ஆனது நான் பொள்ளாச்சிக்கு தான் இருக்கு. ரமண
அம்பராம்பாளையம் ரமண முதலிக்கு.
ரமண
சரி, ஓகேண்ணா. 3 ஜோடி இருக்கு, 3 காளை இருக்கு.
3 காலை.
அண்ணன் வந்து இன்னும் ரேக்லா பழக்கத்தோட 3 காளைகள் வச்சிருக்குன்னு இருக்காரு. இந்த மாதிரி வண்டி மாடு ரேக்லா காளையோட வேணாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். தேவைனாலும் அக்கம் பக்கம் இருந்தாலும் வாங்கி தருவீங்க. சரி, ஓகேண்ணா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாடுகள் வரத்து குப்பை மாதிரி இறங்கி இருக்கு, கணக்கு இல்லாம எதை எடுக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. அப்படியே உள்ள போவோம்.
ம். நாங்கள் வந்து பேர் வந்து சிவராஜுங்க.
உங்க பேர் எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நாங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா வாகரை மேட்டுப்பட்டி கிராமங்க. வாகரை மேட்டுப்பட்டி கிராமம்.
வாகரை மேட்டுப்பட்டி கிராமம்.
ஆமாம், கிராமங்க.
சரி, நீங்க வந்து வியாபாரின்னு சொன்னீங்க.
ஆமாம், வியாபாரிங்க.
என்னென்ன மாதிரி மாடுகள் கிடைக்கும் உங்களுக்கு?
நாங்கள் வந்து வத்தக்கரை மாடு, சென மாடு, இளங்கன்று, வெட்டு மாடு, மாடுன்னு எல்லா மாடுமே எங்கிட்ட கிடைக்கும்.
எல்லாமே நாட்டு மாடுகள் வந்து எல்லாமே.
நாட்டு மாடுலேருந்து எருத்து மாடு, காளை, எல்லா மாடும் கிடைக்கும்.
சரி, சரி. இந்த மாதிரி மாடுகள் இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாங்களா?
கான்டாக்ட் இது நம்பர் சொல்கிறேன் பாஞ்சுங்க. 90 47 92 55 90. ஆமாங்க, சிவராஜ்.
சிவராஜ்
ஆமாம், சென மாடு வேணாலும், வெட்டு மாடோ, ஓட்டு மாடோ, காளாங்கண்ணுகளோ எது கேட்டாலும் உங்கள்கிட்ட கிடைக்கும், வாங்கி தரலாம்.
எது கேட்டாலும் வாங்கி தரலாம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா வாங்கி கட்டின மாடு. காங்கேயம் இருக்கு, கலப்பின மாடுகள்ல நிறைய இருக்கு. அது போக அங்க ரெண்டு காங்கேயம் பாத்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்க மாட்டு இருக்கு. ரெண்டுமே ரேக்லா பழக்கத்தோட இருக்கா இல்ல மாடான்னு தெரியல. அது போக எல்லாம் அங்கங்க அங்கங்க விலை பேசிக்கிட்டே இருக்காங்க. கலப்பின மாடுகள் வரது நிறைய இருக்கு. ஓகே, அப்படியே உள்ள போவோம்.
இது வந்து நாட்டு மாடுங்க, கிராஸ் கண்ணு. அப்படியே உள்ள பார்த்தோம்னா எதை எடுக்கிறதுன்னு தெரியல. இது வந்து வட இந்திய மாடுன்னு நினைக்கிறேன்.
செக் பண்ணிக்கலாம்.
அதுலயே காங்கை ஒண்ணு கருக்கா மயில் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அப்படியே உள்ள போனோம்னா
ரொம்ப மாத்தமா இருக்கு.
நல்ல கருக்கா ஏறி கிடக்கு.
வாங்கவே ஒரு மாடு மாத்தணும்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான காங்கேயம் எருது. காய் அடிச்சு காது வாட்டிட்டாங்க. பாக்குற ஜம்முன்னு இருக்கு. நல்லா கருக்கா ஏறிட்டு இருக்கு. ஆனா இது என்ன ரேட்னா வரும் இந்த எருது?
எருது வருங்க 40 ரூபாய்க்கு பக்கமா.
40 ரூபா. வண்டி பழக்கத்தோட இருக்குங்களா?
எல்லாம் ஜம்மன் இருக்குது.
ரேக்லாக்கு ஓடி இருக்கானா?
ஓடி இருக்கு.
ஓடி இருக்கு.
ஆமா,
இப்போ ஏர் பழக்கம் இருக்கா?
எல்லாம் போகும், வண்டி ஏறுது எல்லாத்துக்கும் போகுது.
45 சொல்றீங்க.
ஆமா, 2 பல்லு.
எத்தனை பல்லுல போட்டிருக்குது? 2 பல்லு போட்டிருக்கு. இந்த மாதிரி ஜோடி மாடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
ஓகே ஓகே ஓகே, வாங்கலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
எத்தனை வேணாலும் எப்போ ஃபோன் பண்ண கிடைக்கும், வாங்கிக்கலாம்.
ஃபோன் பண்ணா வாங்கி கொடுக்கலாம். சரி ஓகே, இருங்க அப்படியே அந்தல வந்துடுறேன். உங்க நம்பர் இது இருந்தேன்னா சொல்லிருங்க. தேவைப்படுறவங்க இந்த மாதிரி மாடுகள் இருந்தா கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
90 426 35 967.
நீங்க எப்படி காங்கேயம் மட்டும் தான் பண்றீங்களா, வேற மாடுகள் பண்ணிட்டு இருக்கீங்களா?
எல்லா மாடு ஜாதி மாடு உண்டு.
எல்லா மாடுமே கலப்பின மாடுல இருந்து, அதாவது நம்ம ஏரியா சைடு சொல்ற மாதிரி காலேஜ் மாடு பையன் அந்த மாடும் கிடைக்கும்.
கள மாடு எல்லா மாடு. ஆமா ஆமா, கோவை மதுக்கரை.
கோவை மதுக்கரை. அப்படியே உங்க பேர் போன் நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
அது சிவராஜ், அந்த நம்பர் சொல்லி வச்சிருக்கேன்.
நம்பர் சொல்லுங்க.
97 91 33 54 54.
97 33 54 54. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியில் தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க. உள்ள போனோம்னா வெளியே வரக்குள்ள ஒரு வழி ஆயிரணும், அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு வண்டி பழக்கத்தோட ரேக்லா மாடா இல்ல வண்டி மாடான்னு தெரியல, ஏர் பழக்கம் இருக்கா இல்லைன்னு தெரியல. இது என்ன ஏர் பழக்கத்தோட இருக்கா?
எல்லாம் பழைய
எல்லாம் பழகி இருக்கு. மயிலை ஒண்ணு, செவலை ஒண்ணு, சந்தனப்பள்ளி ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க. எத்தனை பல்லுல போட்டிருக்கோம்? ஒண்ணு 2 பல்லு.
2 பல் 4 பல்.
இது பெருசு 4 பல்லு, அது 2 பல்லுங்களா?
ஆமாம் ஆமாம், கரெக்டாக நிற்கிறேன்.
இடமெல்லாம் கரெக்டா நிக்குதானா? கரெக்டா நிக்குது. என்ன ரேட் வருதுங்க ஜோடி?
நான் 95 ரூபா சொல்றேன்.
95. அந்த ரெண்டு மாடும் சேர்த்து 95 ரூபா சொல்றாங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி மாடுகள் வேண்டாம் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா? எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
கண்டிப்பா.
மாடு இருக்குதுங்க, மாடு தான் தோட்டத்துல நிறைய இருக்குதுங்க. வாங்க, இங்கே வந்தீங்க.
தோட்டத்தில் நிறைய இருக்குது.
ஏன்
ஆமாண்ணா. எங்கீங்க? அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
94 42 86 99 73.
3. எந்த ஏரியாங்க?
மதுக்கரை.
அதுக்கு கோயம்புத்தூர்.
ஆமாம்,
சரி ஓகேண்ணா. எத்தனை ஜோடி வச்சிருக்கீங்க இன்னும் கைவசம்?
வீட்டில் 3 ஜோடி.
3 ஜோடி இருக்கு. இன்னும் 3 ஜோடி இருக்குன்றாரு. வண்டி பழக்கம் ஏர் பழக்கத்தோட வேணும்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்குங்க நண்பர்களே. வட இந்திய மாடுகள் வந்து வரத்து வந்துகிட்டே இருக்கு. டிப்பர் லாரியில ஒண்ணாந்து இறக்கிட்டு இருக்காங்க. டிப்பர் லாரி அது பெரிய பெரிய லாரியில ஒண்ணாந்து இறக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கு பாருங்க. அந்த சரௌண்டிங் பூராமே கேரளா மாடு தான். அதே மாதிரி இது வந்து வட இந்திய மாடு தான். காளை. அப்படியே உள்ள போனோம்னா நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காங்கேயம் வீட்லயே பூராமே காலக்கண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஒரு 4 காலக்கண்ணு கொண்டாந்துருக்காங்க. 4 பேர் மயிலின் இடத்துல சேரும். பாக்குற 4 ஜம்முன்னு இருக்கு. வரிசையா கட்டி வச்சிருக்காங்க. ஒண்ணு என்ன ரேட் வரும் என்ன ஏதுன்னு தெரியல. அதுக்குள்ள வியாபாரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் உள்ள வந்தா வாங்கிக்கலாம். ஆனா கிரௌடுல பார்த்து வாங்குறதா பெரிய விஷயமே. இந்த கன்றுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துல இருந்து 10 மாசத்துக்குள்ள இருக்குன்னு இருக்காங்க. ஒவ்வொன்றும் 5 ரூபாயில இருந்து 20 ரூபாய்க்குள்ள ரேட் வரும்னு இருக்காங்க ஆவரேஜா. அண்ணன் கொஞ்சம் வியாபாரம் பிஸியா இருக்குங்காட்டி பேசல. அதனால நம்ம அப்படியே அந்தல போனோம்னா நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காங்கேயம் பிரீடு சேர்ந்த அருமையான காளை கன்றுகள் 3 கொண்டாந்துருக்காங்க. 2 வந்து சூட்டிப்பான சேட்டைக்கார காளை கன்று, ரெண்டுமே மயிலை நேரத்துல சேர்றது, 2 ஜோடியா இருக்காங்க. இது என்ன ஒரே மாதிரி இருக்கு, ஒரே இதுல போட்டதுங்களா?
இல்லைண்ணா, வெவ்வேறு மாடுக்கு தான்.
வெவ்வேறு மாடுதான். நல்லா செட் ஆயிருச்சாட்டு இருக்குதுங்க.
இப்போ செட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம்.
சரி சரி. இது எத்தனை மாசம் கன்று இருக்குண்ணா?
12-13 மாதத்துக்கு.
12 மாசம் இல்லை 13 மாசம்.
13 மாதம்.
என்ன ரேட் வருது ஜோடியா வாங்கினா?
35 ரூபா.
35. மாடுனாலும் ரெண்டு பக்கம் வருங்களா?
அருமையான மாடாக வரும்.
அருமையான கண்ணா வரும். ஏன்னா இந்த மாதிரி ஜோடி செட்டான இதெல்லாம் வாங்கினா ரேக்லாக் பழக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
தாராளமாக பழக்கலாம். அந்த மாதிரி தான் வாங்கிட்டு போவாங்க.
நல்லா திமிழ் அந்த மாதிரி தான் வாங்கிட்டு போறாங்க. சரிங்க. அப்படி இந்த பிள்ளை மயிலைனா சரி மயிலைங்கிற செவலை பிள்ளையில சேருமா?
இது இது வந்து பிள்ளைக்கண்ணுங்க. நான் மாட்டு கண்ணுங்க.
மாட்டுங்கன்னு.
ஆமாம், இது 32 ரூபா சொல்லுங்க.
இது என்ன ரேட் வருங்க? 32.
ஆமாம்,
எத்தனை மாசம் இருக்குங்க?
இது ஒரு 14 மாதம் வச்சு.
14 மாசமான கன்று 32 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. அப்படியே இது கொஞ்சம் பிடிக்கும். உங்களை எடுத்துக்கலாமா?
எடுங்க இப்போ. அதனால என்ன இருக்குது?
நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆனால் வியாபாரம் பண்ணுவேன், நம்ம மாட்டு கண்ணும் விற்பான் அப்படின்னு சொல்லலாம்.
சம்சாரி. சரி சரி. ஏன்னா இப்போ லைனேஜ் பிரீட் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வளர்த்துறவங்க கிட்ட தான் அதிகமாக கிடைக்கும்.
அதான்
அந்த மாதிரி மாடு கிடாரி கன்று காளை கன்று வேணும் உங்களை மேனேஜ் பண்ணா வாங்கலாமா?
தாராளமாக பண்ணலாங்க.
எத்தனை உருப்படி இப்போ கைவசம் வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட எப்போ ஒரு 4-5 இருந்துகிட்டே இருக்குங்க. எந்த நேரம் வந்தாலும் இருக்கும்.
இருந்துட்டே இருக்கு. சரி சரி. இந்த ஏரியாவில இருந்து வரீங்க?
நம்ம பல்லடங்க.
பல்லடம்.
பல்லடம் பல்லடம் டவுனுக்குள்ளேயே ஒரு 6 கிலோமீட்டர் முன்னால.
பல்லடத்துல பல்லடத்துக்குள்ளேயே. சரி சரி. உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
தாராளமாக 8344996644ங்க.
83 66.
பேர் கார்த்தி.
கார்த்திக்.
ஆமாம்,
ஏன்னா இதுலயே வந்து பெரிய மாடு இந்த கண்ணு மாடெல்லாம் பாலுக்கோசரம் தேவைப்பட்டதுனால கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா? காங்கேயத்துல மாடுகள் இருக்கு.
தாராளமாக வாங்கி கொடுக்கலாங்க. மாடு இருக்குதுங்க, இருக்கு.
சரி ஓகே. நன்றி.
வாங்க.
தேவைப்படுற நண்பர்கள் அண்ணா அலைபேசி எண் கொடுத்துருக்காரு. அலைபேசி எண்ணை தொடர்பு வந்துட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா எல்லாமே தேனி மலை மாடுன்னு நினைக்கிறேன். தேனி மலை மாடா இல்ல மலை மாடு இல்லைன்னு தெரியல. எல்லாமே நல்ல துணி கட்டு முகலட்சணத்தோட ஜல்லுக்கு ஏத்த மாதிரி இருக்கு. உம்பளச்சேரியில இருந்து உம்பளச்சேரியா? ஆனா இதெல்லாம் உம்பளச்சேரியா? உம்பளச்சேரி மாடுகள். மலை மாடுன்னு நினைச்சா அந்த செவலையும் பாத்தீங்கன்னா மலை மாட்டுல தான் சேருன்னு நினைக்கிறேன். கிராஸ் பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இதெல்லாமே எத்தனை பல்ல போட்டிருக்கு?
பல்லு எத்தனை பல் போட்டிருக்கோம்?
எல்லாம் ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்று?
ஒரு 40,000 வரும்.
40,000. வாங்கின ஜல்லிக்கு இறக்குற ட்ரெயின் பண்ணலாமா?
எல்லாம் ஜல்லிக்கட்டு ட்ரைன் பண்ணுறாங்க தான்.
ட்ரெயின் பண்ணாதா?
இன்னும் பண்ணல, ட்ரைன் பண்ணோம்.
பண்ணணும்.
ஆமாம்,
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம்.
உங்க பேர் சொல்ல முடியுமா? பேரு, phone number?
Appu Appu Appu.
Appu. Phone number?
6380440 932.
932.
93.
எத்தனை மாடு இந்த மாதிரி ஜல்லி மாடு வச்சிருப்பீங்க?
நம்ம வீட்டில் ரெண்டு வச்சு வளர்ப்புக்கு வாங்கினா அந்த பக்கம் வந்து அதிகமாக வாங்கலாம் வளர்ப்புக்கு ஜல்லிக்கட்டு.
அங்க வந்து வாங்கலாம்.
வாங்க சார்.
சரி, எந்த ஊருங்க?
நான் நம்மளுக்கு திருச்சிக்கு பக்கம்.
திருச்சி பக்கம். சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு மாடுகளும் வந்து நம்ம பொள்ளாச்சி சந்தையில சேல்ஸுக்கு வரும். தேவைப்படுறவங்க இங்க வந்து கூட வாங்கிக்கலாம். எல்லாமே உம்பளச்சேரி வகையாரக்களை சேர்ந்தது. அதே மாதிரி இப்ப நம்ம பாத்துக்கிறது இதெல்லாமே ஜல்லி மாடா? ஜல்லிக்கட்டு கண்ணுங்களா? என்ன ரேட் வருங்க ஒவ்வொன்றா? அவர் தான் கேட்கணும். அவர் பிஸியா போன் பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே காமிச்சிட்டு போயிடுறோம். அதே மாதிரி வண்டி எருது ரெண்டு இருக்கு ஜோடியா. என்ன ரேட்டுமா வருது?
யார் நினைக்கிறப்ப
வியாபாரி அங்க நிக்கிறாரு. அவர் தான் வியாபாரியாமா. நல்ல வயசான மாடு ரெண்டுமே. என்ன ரேட்னா வருது ஜோடி? 1 லட்சம். ரெண்டும் சேர்ந்து 1 லட்சம் ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டுமே பல்லு சேர்ந்த மாடுகள், பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் இங்க நம்ம பொள்ளாச்சி சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே அவங்க டீட்டெயில் கேட்டிருக்கோம், சொல்றாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ வாங்கலாங்க.
பிடிக்குது.
ஆ
நல்லா பாத்துக்க.
அதான் வண்டி பழக்கம் ஏர் பழக்கத்தோட வேணும்.
ஆமாம் ஆமாம்,
நல்லா பாய்ச்சல் உண்டுங்க.
அந்த பாய்ச்சலோட இருக்கு.
ஆ
நம்மளே ஏறி
ஆமாங்க.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க
நாங்கள் ஒரு 20-30 இருக்குங்க நம்மள்ட்ட.
ஜோடி?
ஆமாம்
பெரிய பண்ணையாள்னு சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், பெரிய பண்ணை தாங்க. ஆமாம்,
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நாங்கள் வந்து அரியலூர்லேருந்து வரோங்க. ஆ
இது இப்போ வந்து இது ரெண்டு பல் தரத்துல எல்லாம் என்ன ரேட் வரும்?
ரெண்டு பல்லாம் ஒரு 1.5 லட்சம் வருங்க.
1.5 லட்சம் ரூபா.
ஆ ஆமாம்.
இது வந்து வயசானது. சரி, ஓகே. நம்பர் தான் கொடுங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ 99 65 97 52 42.
32 42.
ஆ 42. மீன் சுருட்டி. ஆ அரியலூர். ஆ ஓகே.
சரி, ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான காங்கேயம் பிரீடை சேர்ந்த அருமையான காங்கேயம் பிரீடை சேர்ந்த பூச்சிக்காளை கொண்டாந்துருக்காங்க. 4 பூச்சிக்காளைகள் ஒட்டுக்கா இருக்கு. இது ரெண்டுமே கொஞ்சம் இலசு, இது கொஞ்சம் நல்ல பெரிய சைஸான பூச்சிக்காளை. இது ரெண்டுமே நல்ல கருக்கா ஏறி பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்காங்க. இது ஒவ்வொன்றும் என்ன விலை வருது என்ன ஏதுன்னு கேட்டுடலாம். நல்லா போர்ஸோடு இருக்குது, உரும்புறாரு, பக்கத்துல கூட முட்டிடுவாருன்னு நினைக்கிறேன்.
சொல்லுப்பா, இந்த வேலை சொன்னது.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து 4 பூச்சிகளை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமா,
எப்படி வாங்கிருக்கீங்களா இல்ல விற்கிற கொண்டாந்துருக்கீங்க?
வாங்குறோம் வந்து.
வாங்குறீங்க. ஒவ்வொன்று என்ன ரேட் சொல்றீங்க?
அவங்க அது ரெண்டு வந்து 1.30 சொல்லிக்கிறாங்க.
ரெண்டு ஜோடியா 1.30. அது அந்த பெரிய பூச்சிக்கால
அது 1.25 சொல்றாங்க.
1.25. சரி சரி. இது வந்து கேரளா கொண்டு வரீங்க நீங்க, என்ன ரீசனுக்கு?
ஆமா, வளர்ப்புக்கு பின்ன ப்ரீடிங்க்கு.
ப்ரீடிங் பர்பஸ்க்கு, வளர்ப்புக்கு. சரி சரி. அங்க இந்த மாதிரி ப்ரீடு மாடு இருக்கா?
ஆ இருக்கு.
இருக்கு. உங்களை கான்டாக்ட் பண்ணா அங்கேயே வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். சரி ஓகே. அப்படியே நான் நம்பர் சொல்ல முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாம்?
இந்த நம்பர் சொல்லிக்கிறேன்.
சொல்லிடுங்க.
62 38 12 76 87 87.
76 87. பேரு ஷாகித்.
ஷாஹித்.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
Thank you.
இந்த மாதிரி பூச்சிக்காலையில வந்து நம்ம பொள்ளாச்சி சந்தைக்கு வரும். தேவைப்படுற நண்பர்கள் இங்க வந்து பூச்சிக்காலையில வாங்கிக்கலாம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான காளைக்கண்ணு, காங்கேயம் பிரீடு சேர்ந்தது. நல்லா கருக்கா ஏறிட்டு இருக்குங்களா?
கற்கா ஏறிட்டு இருக்குது. 17 மாசம் ஆச்சு.
17 மாசமான கண்ணு. அப்படியே இதை புடிங்க ஐயா. இது என்ன ரேட் வருங்க?
நீங்க ஐயா
கண்ணு 21 ரூபா சொல்றேன்.
21. சுழி சுத்தங்களா?
அதுக்கெல்லாம் எந்த வையம் இருந்தாலும் நான் கேரண்டி.
அது போக அங்க இன்னொரு கண்ணு தந்துட்டீங்களா?
இதான் மயிலக்கண்ணு.
மயில.
ஆ,
அது எத்தனை மாசம் கண்ணுங்க?
எது?
இது 5 மாச கண்ணு.
அது ஒரு 5 மாசத்து கண்ணு.
அது முடிச்சாச்சு விலை.
ஆ, 19 ரூபாய்க்கு கொடுக்குது.
என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? 19 ரூபாய்க்கு கொடுத்துட்டீங்க. இது போக கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ, வாங்கலாம்.
எத்தனை கன்று வச்சிருக்கீங்க கைவசம்?
நான் வாரம் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை 3 சந்தைக்கு கண்ணு கொண்டு வந்து வீட்டில் கட்டி வைப்பேன்.
ஜல்லிக்கு வேணாலும் பூச்சிக்கு வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஜல்லிக்கட்டுக்கு வேணாலும் கொடுப்பேன், வாங்கிக்கலாம்.
பெரிய மாடுகள்லாம் பண்றது இல்லைங்க, கண்ணு மட்டும்தான்,
நம்ம காளங்கண்ணுக்கு, நாட்டுக்கண்ணுக்கு, காங்கேயம் கண்ணுக்கு தான் வாங்குவேன்.
காங்கேய கண்ணு மட்டும்தான். சரிங்க, அப்படியே உங்க நம்பர் தான் சொல்லிட்டு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
93 45 54 29 09.
09. இப்ப பழைய மாடுகள்லாம் வந்து எப்படி இருக்குங்க?
பரவாயில்ல, இன்னொரு மாதிரி வந்துட்டு இருக்குது.
சரி, நானும் வந்துடுறேன்.
வாங்க.
சரிங்க.
ஆ.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அருமையான இளங்கன்று ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது என்ன காலக்கண்ணா? கிடாரி கண்ணு. மூஞ்சி லட்சணமே வேற மாதிரி இருந்தது. இது எத்தனை ஒரு 3 மாசம் 6 மாசம் இருக்குங்களா? 8 மாசம் ஆன கண்ணு. என்ன ரேட்டு வருதுங்க ஜி? 18 ரூபா வாங்கியிருக்கீங்க. சரி, இந்த கண்ணு ஒரு வருஷமான கண்ணு. இது என்ன ரேட்டு வருங்க? 19. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா? வியாபாரி தான். இந்த மாதிரி கன்று வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா? அப்படியே பிடிங்க, போன் நம்பர் சொல்லிருங்க.
போன் நம்பர் சொல்லிரு. அட போன் நம்பர் சொல்லிரு. சொல்ல 60 நம்பர் சொல்லு.
99 65 71 22 79 9.
99. எந்த ஏரியா நீங்க?
காட்டம்பட்டி. ஆமாம்.
இது மாதிரி கண்ணுகள்
வாங்குறத பொறுத்து. ஆமாம்.
ரேக்லா பிரியர்கள் இங்க நிறைய பேர் இருப்பாங்க பொள்ளாச்சியில.
ஆமாங்க.
ரேக்லா கண்ணு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்குமா?
எது வேணாலும் வாங்கிக்கலாங்க.
அது வாங்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
சரி, ஓகே. ஓகே, உங்க பேரு?
கார்த்திக்.
கார்த்திக். உங்க பேரு?
ராதாகிருஷ்ணன்.
ராதாகிருஷ்ணன். அவளு தலப்பாகையில ஒரு மாதிரியா இருக்கு, அதனாலதான் கேட்டேன் எப்படி ரேக்லா பிரியரா தான் இருப்பீங்கன்னு. சரி, ஓகே. ஓகே. அப்படி இந்தல பார்த்தோம்னா இந்தல ஜோடியா ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது என்ன பிள்ளையாண்ணா? பிள்ளை பிளஸ் செவலையா? மயிலை செவலை. என்ன ரேட்னா வருது ஜோடி?
கோடி 55 ரூபா சொல்றேன்.
ஜோடி 55 ரூபா சொல்றீங்க. எத்தனை மாசமான கண்ணுங்க ஒவ்வொன்றா?
ஒரு ரெண்டுமே ஒரு வருஷம்.
ஒரு வருஷமான கண்ணு. ஒரு வருஷமான கண்ணுன்னு இருக்காங்க. பாக்குறதுக்கு ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு, நல்லா நெட்டு போக. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா? வளர்த்தி கொண்டாடுறீங்க. இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னா நம்ம சந்தைக்கு வந்தா வாங்கலாம். இந்த மாதிரி கண்ணு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும்.
எத்தனை உருப்படி இருக்கு உங்க கைவசம்?
ஒரு 10 உருப்படி.
10 கண்ணு வச்சிருக்கீங்க. எல்லாம் காளைங்களா கடாரியா?
இல்லை, காலை.
எல்லாமே காளை கண்ணுதான். நீங்களும் ரேக்லா பிரியரா?
ஆமாம்.
அப்படி அப்ப ரேக்லா வண்டி பழக்கத்தோடயும் கிடைக்கும்.
ஆமாம், கிடைக்கும்.
சரி, ஓகே. அப்படி உங்க கான்டாக்ட் நம்பர் நீங்க தர முடியுங்களா?
ஆ, 7373735366 1 12.
அப்படியே சொல்லி. 66 12. எந்த ஏரியாண்ணா?
ஆ, இங்கே பொள்ளாச்சி.
பொள்ளாச்சியே தான். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம் நண்பர்களே. கண்ணுக்குட்டி ரொம்ப சேட்டைக்காரனா இருக்கிறேன், இப்போ சூட்டி பாக்குறேன்னு நினைக்கிறேன். ஆள் வீடியோ பார்த்தீங்கன்னா.